கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் உங்களோடு உங்கள் குடும்பத்தோடு கூட என்னென்றைக்கும் இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக சங்கீதம் 119 144வது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். உம்முடைய சாட்சிகளின் நீதி என்னென்றைக்கும் நிற்கும், என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். தாவீது சொல்கிறார், என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். ஏன் எனக்கு அநேகர் மரித்து விடுகிறார்கள், பாவம் செய்தார்கள், துன்மார்க்கன் சீக்கிரமாய் மரித்து விடுகிறான், பாவத்தின் மேல் பாவம் செய்தார்கள், கலவரம் செய்தார்கள். என்ன காரணம் பிரியமானவர்களே? நாம் இந்த உலகத்திலே பிழைக்க வேண்டும் என்றால் ஒரு உணர்வுள்ள இருதயம் நமக்கு வேண்டும். அந்த உணர்வை தருகிறது பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவருடைய வேலை என்ன? அவர் பாவத்தை குறித்து, நீதி குறித்து, அக்கிரமத்தை குறித்து, நியாயத்தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிறார். அவர் நம்மை உணர்த்துகிறார். அவர் நம்மை உணர்த்தும் பொழுது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நம்மை நிதானித்து பார்க்க வேண்டும், நாம் கீழ்ப்படிய வேண்டும் பிரியமானவர்களே. இல்லை என்றால் நாம் இந்த உலகத்திலே பிழைக்க முடியாது. நமக்கு உணர்வுள்ள இருதயம் இருக்கும் பொழுது பாவம் செய்ய மாட்டோம், அக்கிரமம் செய்ய மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம், களவு செய்ய மாட்டோம், பிறருக்கு விரோதமான காரியங்கள் செய்ய மாட்டோம், பேச மாட்டோம். பிரியமானவர்களே, தாவீது ஜெபம் பண்ணுகிறார், கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க என்று கேட்கிறார். பிரியமானவர்களே, ஏன் நம்மால் வேதம் வாசிக்க முடியவில்லை? ஆண்டவருக்கு என்று ஊழியம் செய்ய முடியவில்லை, ஆண்டவருக்கு என்று வாழ முடியவில்லை, ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை, காணிகளை கொடுக்க மனமில்லை. என்ன காரணம்? உணர்வுள்ள இருதயம் இல்லை பிரியமானவர்களே. ஆண்டவரே எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க, அப்பொழுது நான் பிழைப்பேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டும். பல காரியத்தை குறித்து ஜெபிக்கிறோமே, ஆண்டவரே எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று நான் ஜெபிக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள்.
நாம் இந்த உலகத்திலே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், ஆண்டவருடைய சமாதானத்தை பெற வேண்டும் என்றால், நம்முடைய குடும்பம் பிழைக்க வேண்டும் என்றால், பாவம் செய்யாமல் நாம் வாழ வேண்டும் என்றால், பிரியமானவர்களே, ஒரு நாளும் கேட்போம், ஆண்டவர் எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்போம். அப்பொழுது நிச்சயமாய் நாம் இந்த உலகத்திலே பிழைக்க முடியும். அந்த பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படியாக நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சாமி. தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, எங்கள் உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. இல்லைனாலும் பிழைக்க முடியாது. பாவத்தில் அக்கிரமத்தில் காணப்படுவோம். பாவம் என்பது என்று தெரியாமல் போய்விடும் ஆண்டவரே. உணர்வு இருதயத்தை தாரும் சாமி. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உணர்த்துங்க. தேவைகள், கஷ்டங்கள், பாரங்கள், கண்ணீர், கவலை, வியாதிகள் எல்லாற்றையும் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க. இந்த நாளுக்குரிய பாதுகாப்பை கொடுங்க, கூடவே இருங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமீன், ஆமீன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.